இப்போ சிந்து சமவெளி நாகரிகம், இண்டஸ் சிவிலைசேஷன் பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் நமக்கு நல்லா தெரியும். அந்த சிந்து நதியினுடைய நதிக்கரையில் தோன்றிய ஒரு நாகரிகம் நமக்கு நல்லா தெரியும். இது வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்தியான்னு சொல்லும் போது அப்போ பழங்காலத்துல இருந்த பாகிஸ்தான் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பாகிஸ்தான் பிளஸ் வந்து இந்தியா, இந்த நாடுகள் இப்ப வந்து சுதந்திரத்துக்கு பிறகு பிரிஞ்சது, அதனால ரெண்டாயிடுச்சு. பாத்தீங்கன்னா இந்த இரண்டு நாடுகளுக்குள்ளதான் இந்த சிந்து சமவெளி நாகரிகம் என்பது தோன்றியதுன்னு நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். சரி, இந்த இடத்துல அதுக்கு ஈக்குவலா சிந்து சமவெளி நாகரிகம் இருந்த பொழுது அதற்கு ஈக்குவலா சில நாகரிகங்களும் இருந்திருக்கு. அப்ப உலக பெரும் நாகரிகங்கள் என்று சொல்லும் போது மொத்தமா 4 இருந்திருக்கு. அந்த 4ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் ஒண்ணு மெசொப்பொட்டாமியன், மெசொப்பொட்டாமியன் நம்ம சொல்றோம். சரியா? இதை ஏன் சார் இங்க சொல்லணும் அப்படின்னா இது கண்டிப்பா வேணும். மெசபடோமியன் நம்ம சொல்றோம். இந்த மெசபடோமியன் வந்து இது கூடயும் தான் அடுத்தது சிந்து வெளி நாகரிகத்து கூடயும் ஒரு வணிக பிணைப்பு வந்து இருந்திருக்கும். அதனால இது ரெண்டுத்தையும் சேர்ந்து தெரிஞ்சுக்கணும், சிந்து வெளி நாகரிகம். சரி, இதனுடைய காலங்களும் மிக முக்கியம். சரியா? அடுத்ததா பாத்தீங்கன்னா மூன்றாவதா எகிப்திய நாகரிகம்னு நீங்க படிச்சிருப்பீங்க, இருக்கா? அந்த எகிப்திய நாகரிகமும் எடுத்துக்கிட்டீங்கன்னா பழங்கால நாகரிகத்துல ஒண்ணு. அடுத்தது சீன நாகரிகம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த சீன நாகரிகமும் இருக்கு. அப்படி சொல்லும் போது இந்த மெசபடோமியனுடைய காலம் என்ன? 3500ல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா 2000 வரைக்கும். இது எல்லாமே எப்படி சார் சொல்லணும்? பிசில சொல்லணும். அதாவதுங்க கிமு இதுலதான் நீங்க சொல்லணும். அதே போல சிந்துவெளி நாகரிகம் எடுத்துக்கிட்டாக்க பல்வேறு கணக்கெடுப்பு இருக்குது. ஆனா அதுல நம்ம C14 இருக்கு இல்லையா, அந்த கார்பன் கணக்கெடுப்பு படிதான் நம்ம இப்ப நம்ம சொல்ல போறோம். இதனுடைய இது என்னன்னு கேட்டீங்கன்னா 3300ல இருந்து 1900 வரைக்கும்னு சொல்லிட்டு கணக்கெடுப்பு சொல்லுது. இது எல்லாமே என்ன கிமுல தான் வரணும். அந்த மாதிரி எகிப்திய நாகரிகமும் இருக்குது, சீன நாகரிகங்களும் இருக்குது. இப்ப நம்ம பார்க்க போறது இந்த சிந்துவெளி நாகரிகத்தை பத்தி தான் நம்ம குறிப்பா பார்க்க போறோம். ஏன்னா சிந்துவெளி நாகரிகம் இங்க இருக்கக்கூடிய மக்கள் மெசொபடோமியாவில இருந்த அந்த சுமேரிய அரச வம்சத்து கூட எல்லாம் வந்து வணிக தொடர்பு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் தெரியுமா? அப்ப இது சம்பந்தமான விஷயங்களை தான் இப்ப பார்க்க போறோம். சிந்துவெளி நாகரிகத்தை பத்தி குறிப்பா நம்ம பார்க்க போறோம். சரி, சிவிஸ் அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? சிவிஸ் அப்படின்னா என்ன? சிவிலைசேஷன், சிவிஸ்னா என்னன்னு சொல்லி கேக்குறாங்க. சிவிஸ்னா சிம்பிளா அதாவது நகரம்னு அர்த்தம். சரியா? அதாவது நகர நாகரிகம் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? இந்த நகர நாகரிகத்தை தான் நம்ம சொல்றோம். இதுவே வந்து ஆரியர்கள்னு சொல்லும் போது அது வந்து கிராம நாகரிகம்னு நம்ம படிச்சிருப்போம். இவங்களுக்கு பின்னாடிதான் அவங்க வந்திருப்பாங்க. ஆனா சிந்து சமவெளி நாகரிகம் என்பது ஒரு நகர நாகரிகம். இந்த சிவிஸ் என்ற வார்த்தை எதுல இருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு கேள்வி கண்டிப்பா வரும். அது பாத்தீங்கன்னா லத்தீன். என்ன சொல்லணும்? எந்த மொழி சொல்லு? லத்தீன் மொழி சொல். அதாவது பண்டைய லத்தீன் மொழி சொல்லன்னா இருந்து அந்த சிவிஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்திருப்பாங்க. இது ஒரு கேள்வியாவே கேட்கப்படலாம். சரி, இந்த நாகரிகங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏன் வந்து இந்த நதியை வைத்து தோற்றுவிக்கப்படுது அப்படின்னு கேட்கும்போது பாத்தீங்கன்னா சிந்து நதியை வைத்து இங்க தோற்றுவிக்கப்பட்டது. சரியா? அதே போல சைனால எடுத்துட்டா மஞ்சள் ஆறு ஓடும், அது மஞ்சள் ஆறுல தோற்றுவிக்கப்பட்டது. இங்க வந்து சிந்து நதியை ஒட்டி இது ஏன் தோற்றுவிக்கப்படுது? ஏன்னா நதிகள் தான் என்ன பண்ணும், நமக்கு தேவையான விஷயத்தை வந்து என்ன பண்ணும், உற்பத்தி பண்றதுக்கு பேசிக்காவே நதிகள் தான் மிக முக்கியம். நதிகள் இருக்கக்கூடிய மண் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மண்ணும் வளமாக இருக்கும். அப்ப வண்டல் மண் நமக்கு ஈஸியா கிடைக்கும். அந்த மண்ணுல போட்டோம்னாக்க எதா இருந்தாலும் விளையிறது ஈஸியா இருக்கும்ன்றது ஒண்ணு. ரெண்டாவது, நீர் தேவைகள் நமக்கு இருக்கும் இல்லையா? நமக்கா இருந்தாலும் சரி, மனிதனுக்கா இருந்தாலும் சரி, அல்லது விலங்குகளுக்கா இருந்தாலும் சரி, நீர் தேவைகள் வந்து கண்டிப்பா இருக்கும். அப்ப அதையும் பூர்த்தி செய்யறது ஒண்ணு. அடுத்தது மூன்றாவதா நீர் பாசனம் இருக்கு சொல்றோம் இல்லையா? அந்த நீர் பாசனம்னு நம்ம சொல்றோம். அதாவது இரிகேஷன் ஃபெசிலிட்டிஸ் நம்ம சொல்றோம். அதுக்கும் பாத்தீங்கன்னா நீர் இல்லாமல் நம்ம எந்த ஒரு விவசாயத்தையும் நம்ம பண்ண முடியாது. இந்த காரணங்களால் தான் இந்த நதிக்கரை ஓரங்கள்ல வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த நாகரிகங்கள் எல்லாமே வளர்ந்தது. இன்னொன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க அந்த காலத்துல வந்து எங்க ரோடு போட்டாங்களா? கிடையாதுல்ல. அப்ப நதிகள் ஓடக்கூடியதையே நம்ம என்ன பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா போக்குவரத்து வழியாக அதை பயன்படுத்தி கொண்டாங்க. அப்ப போக்குவரத்துக்கு, அதாவது டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் எதுல இருக்கு அப்படின்னா அந்த நதிகள் மூலமாக டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸும் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்றதுனால தான் அவங்க நதிக்கரை ஓரங்கள்ல தேர்ந்தெடுத்து அந்த நாகரிகங்கள் வந்து வளர ஆரம்பிச்சதுன்னு நம்ம சொல்றோம். இப்போ எகிப்திய நாகரிகம், சீன நாகரிகம், அதுக்கு இயர் கொடுக்கல நானு. சரி, வேணா அதையும் நோட் பண்ணிக்கிடுங்க. நான் சீன நாகரிகம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1122ன்னு ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது 1700ல இருந்து இது ஆரம்பிக்கும். எல்லாமே கிமுல தான் குறிப்பிட்டு சொல்லணும்னா வரணும். சரியா? அப்ப எகிப்திய நாகரிகம் எப்படிங்க இதை சொல்றது அப்படின்னா இங்க பாருங்க, 3ன்னு போடுங்க, இந்தாண்ட 1ன்னு போடுங்க, அவ்வளவுதான். அது பக்கத்துல 100, இந்தாண்டி 100, முடிஞ்சிச்சா? இவ்வளவுதான். எகிப்திய நாகரிகமும் எல்லாமே கிமு தான், கிமுல தான் நீங்க எடுக்கணும். சரியா? இதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மேட்ச் the ஃபாலோவிங்ல திடீர்னு கொடுத்து அது கேட்க வாய்ப்புகள் இருந்தா என்ன பண்றது? சரியா? பாத்துக்கோங்க.
ஆர்கியாலஜிக்கல் அந்த தொல்லியல் துறையை பத்தி நம்ம பார்க்க போறோம். அந்த தொல்லியல் துறையில இருந்து சில பேர் வந்து அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை ஆராய்ச்சி பண்ணிருக்கிறாங்க. அவங்கள பத்தி அடுத்ததா பார்ப்போம். ஆர்கியாலஜிக்கல் அந்த தொல்லியல் துறை அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்ப உருவாக்கப்பட்டது இந்தியாவிலங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எதை வந்து கண்டுபிடிச்சு இது இந்த காலத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி நிரூபணம் பண்றது இவங்கள மாதிரி இருக்கக்கூடிய ஆர்கியாலஜிஸ்ட் தான். அதுல எதை சான்றாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னா செங்கற்கள். அங்க கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே தான் மேக்சிமம் செங்கற்களா இருக்கும், இல்ல கற்கள்ல கூட கிடைக்கும், இல்ல வந்து பானை ஓடுன்னு நம்ம சொல்றோம் தெரியுமா, அந்த பானை ஓடுகள் கூட நமக்கு கிடைக்கும். இதை வச்சு எடுத்துட்டு போயிட்டு கார்பன் 14க்கு வந்து உட்படுத்துவாங்க. அது வந்து நமக்கு காலக்கணிப்பு முறையை வந்து கொடுத்துரும். இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. அடுத்தது பண்டைய இலக்கியங்கள் இருக்கு தெரியுமா, அந்த பண்டைய இலக்கியங்களை வந்து படிச்சு தெரிஞ்சுக்கிறாங்க. அதன் மூலியமாவும் இந்த இடங்கள் வந்து தொல்லியல் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்படுகிறது. மூன்றாவதா எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த அண்டர் கிரவுண்ட் நிலத்தடி இருக்கு இல்லையா, அந்த நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய இடத்தில் தொல்லியல் பொருட்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த மேக்னெட்டிக் சென்சார்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க. மேக்னெட்டிக் சென்சார்ஸ் அதை வந்து யூஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரேடார்னு நம்ம சொல்றோம் தெரியுமா, அந்த ரேடார் இது வந்து மிக முக்கியமானது. ஏன்னா இதுலவே அந்த மேக்னெட்டிக் சென்சார் இருக்குது. இந்த ரேடார் மூலியமா அந்த தொல்லியல் பொருட்கள் வந்து எங்க டிடெக்ட் பண்றது, எங்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து பர்டிகுலரா அது வந்து டிடெக்ட் பண்ணி நமக்கு சொல்லிடும். இந்த மாதிரி விஷயமும் எடுத்துக்கிறாங்க. இன்னொரு விஷயம் ஏரியல் போட்டோகிராஃப்ஸ்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஏரியல் போட்டோகிராஃப்ஸ்னா என்னங்க அப்படின்னு கேட்கும்போது, அதாவது வான் வழியாக இருந்து அங்கிருந்து பார்க்கக்கூடிய புகைப்படங்கள்னு நம்ம அதை சொல்லுவோம். சரியா? அப்போ வான்வழி புகைப்படம், அந்த புகைப்படம் கூட நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. அந்த ஆர்கியாலஜிக்கலுக்கு இது எல்லாமே மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு ஒண்ணு. சரி, இந்த ஆர்கியாலஜிக்கல்னு சொல்லும்போது இந்தியாவில ASI archaeological survey of India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து உருவாயிருக்குது. இது எப்போது உருவாக்கப்பட்டதுன்னு ஒரு கேள்வி வரும். 1861. அந்த 1861ல யார் அதை உருவாக்குனாங்கன்னு கூட சொல்லி ஒரு கேள்வி வரலாம். அது பாருங்க, அலெக்சாண்டர். இது யாரு அப்படின்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம்னு சொல்லி சொல்லணும். சரியா? ஏன்னா இந்த மாதிரி பேர்ல வந்து நிறைய பேர் வரும். அலெக்சாண்டர் அலெக்சாண்டர்னு நிறைய இடங்கள்ல படிப்பீங்க. கன்னிங்ஹாம் அப்படிங்கிற அந்த பேரை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் தான் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவை வந்து உருவாக்குனது இவர் தான். இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா புது டெல்லி. சரியா? புது டெல்லின்னு சொல்லி நம்ம அதை சொல்லுவோம். இந்த ஆர்கியாலஜிக்கல்லே யார் யாரெல்லாம் வந்து இங்க ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த சிந்து சமவெளி நாகரிகங்களை வந்து முதல்ல ஒருத்தர் வந்து குறிப்பு கொடுத்தாரு. யாருப்பா அப்படின்னு கேக்குறீங்களா? அவர் ஒரு ஆங்கிலேயர். அந்த ஆங்கிலேயர் யாருன்னு தானே இப்ப கேக்குறீங்க. அவர் பேரு தாங்க சார்லஸ் மேசன். சார்லஸ் மேசன் சிந்து சமவெளி நாகரிகங்கள் இருந்த ஒரு செய்தியை வந்து முதல் முதல்ல நமக்கு வந்து தகவல் தந்தவர் யார்? முதல் தகவல்னு நம்ம அதை சொல்லுவோம். இந்த முதல் தகவல் கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்டாக்க சார்லஸ் மேசன் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. சார்லஸ் மேசன் பாத்தீங்கன்னா 1826ல இந்தியாவுக்கு வந்திருக்காப்புல. அப்பதான் வந்து இந்த இடங்களை வந்து கவனிச்சிருக்காப்புலன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த சார்லஸ் மேசன் 1826இல் இதை கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் வந்து என்ன பண்றாருன்னா தனது நூல்ல மட்டும் அவர் வந்து எழுதிட்டு போயிட்டாரே தவிர அது ஒரு பெரிய விஷயமா அந்த நேரத்துல பேசப்படலைன்றது குறிப்பிட்டு சொல்லலாம். அடுத்ததா 1831ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவரு அலெக்சாண்டர், அதாவது அம்ரி அப்படிங்கிற பிளேஸ் வந்து இந்த இடத்துல அலெக்சாண்டர் கவனிக்கணும். அலெக்சாண்டர் இவர் பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா ரெண்டு இடத்துல அலெக்சாண்டர் வரும்னு நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. இவர் பேர் வந்து ப இர் இன் is, இதை தான் நீங்க நோட் பண்ணணும். அலெக்சாண்டர் பர்ன் என்பவர் அம்ரிங்கிற பிளேஸ வந்து அவரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காப்ல. இதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல 1853, அது மட்டும் இல்ல ஒரு 3 வருடம் ஆட் பண்ணுங்க, 1856, அடுத்து 1875. இத்தனை வருடங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது எல்லாமே அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம், அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம்னு சொல்லி சொல்லணும். ஏற்கனவே இந்த கன்னிங்ஹாம் பத்தி நம்ம சொல்றோம் இல்லையா? எங்க சொன்னோம்? கன்னிங்ஹாம் வந்து 1861ல ASI அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டையே வந்து தோற்றுவிச்சாரு. அதை தோற்றுவிச்சு அதுக்கு ஃபர்ஸ்ட் டைரக்டர் யாருன்னு கேட்டாலும் அந்த ஃபர்ஸ்ட் டைரக்டர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். சரி, இவர் தான் அது. இத்தனை முறை 53, 56, அடுத்து 75, 3 ஆண்டுகள் வருது கன்னிங்ஹாமுக்கு, அதையும் தெரிஞ்சுக்கிடுங்க. சரி, இந்த சார்லஸ் மேசன் தான் முதல்ல இது சம்பந்தமான தகவலை வந்து நமக்கு கொடுத்தாருன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த தகவல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சார்லஸ் மேசன் சொன்ன அந்த தகவல் மிக முக்கியமா கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்ப இந்தியாவினுடைய வட மேற்கு பகுதி அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தெரியும் பாகிஸ்தான் நம்ம அதை சொல்லுவோம். சரியா? அந்த வடமேற்கு பகுதிகளில் தான் பாத்தீங்கன்னா உயர உயரமான சுவர்கள் கொண்டு, அதே போல உயர உயரமான கோபுரங்கள் கொண்டு கட்டப்பட்ட ஒரு கோட்டை காணப்படுகிறதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த கோட்டை எப்படிப்பட்ட கோட்டைன்னு கேட்கும்போது செங்கற்கள் இருக்கு இல்லையா, அந்த செங்கற்கள்ல கட்டப்பட்ட ஒரு கோட்டையாம் அது.
இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை வந்து சுட்டி காட்டி அவருடைய நூல்கள்ல சார்லஸ் மேசன் தான் முத முதல்ல எழுதியிருக்காப்ல. அதுக்கப்புறம் தான் இந்த ஆராய்ச்சியாளர்கள்லாம் இவங்க இவங்கன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு முறையான ஆராய்ச்சின்னு சொல்லும்போது எப்ப தொடங்குதுன்னா 1920ல வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த முறையான ஆராய்ச்சி அது ஆரம்பிக்குது. சரி, அப்ப 1924ல வந்து ASI உடைய டைரக்டரா யார் வராங்க தெரியுமா? அவர் தான் 24ல. இது கேள்வி கேட்பாங்க. ஏன்னா ஜான் மார்ஷல்னு சொல்லி சொல்லணும். இந்த ஜான் மார்ஷல் வந்ததுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய திருப்பு முனையாவே இது இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் வந்து ஹரப்பா. அந்த ஹரப்பா மட்டும்தான் சிந்து சமவெளி நாகரிகமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த நேரத்துலதான் பாத்தீங்கன்னா இப்போ ஹரப்பா மட்டும் கிடையாது, இந்த ஹரப்பாவுக்கும் இன்னொன்னு மொகஞ்சதாரோ இருக்கு இல்லையா, அந்த மொகஞ்சதாரோவுக்கும் இடையே வந்து மிகப்பெரிய ஒற்றுமை இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த போட்டு உடைச்சது யாரு அப்படின்னு கேட்டாக்கா அவரு தான் ஜான் மார்ஷல் நம்ம சொல்லணும். ஏன்னா இங்கேயும் கிடைக்கப்பட்ட மண்பாண்டங்கள் இங்கேயும் கிடைச்சிருக்கு, இங்கேயும் மண்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு. ஆனா அந்த மண்பாண்டங்கள் வந்து பெரிய அளவு வித்தியாசம் கிடையாது, ஒரு சிறிய அளவு மட்டும்தான் வித்தியாசமா இருக்குது. அப்ப பார்க்கும்போது இதுவும் அதுவும் எல்லாமே சிந்து சமவெளி நாகரிகங்களா தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புன்ற ஒரு விஷயத்த ஓரளவுக்கு ஜான் மார்ஷல் வந்து சொல்லியிருக்காப்ல. அது மட்டும் இல்ல, இந்த காலகட்டத்துக்குள்ள அது இருந்திருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா ஜான் மார்ஷல் சொல்ற காலகட்டம் வந்து வேற மாதிரி இருக்கும், கார்பன் கணிப்புல சொல்லக்கூடிய காலகட்டம் வந்து வேற மாதிரி இருக்கும். RD Banerjee 1922ல எடுத்துட்டோம்னா RD Banerjee இவர் பாத்தீங்கன்னா சி லா மா, அதாவது சிந்து மாகாணம், இது எல்லாமே வந்து எங்க இருக்கு? பாகிஸ்தான்ல இருக்கு. சிந்து மாகாணம், அதுல வந்து லார்கானான்னு சொல்லிட்டு மாவட்டம், குறிப்பா சொல்லணும்னா மாவட்டம் எதுனா லார்கானா மாவட்டம். இங்கதான் வந்து மொகஞ்சதாரோ அப்படிங்கிற பிளேசஸ வந்து ஆராய்ச்சி பண்ணது யாருனாக்கா பானர்ஜின்னு நம்ம சொல்றோம். சரி, அதே போல இந்த RB Dayaram Sahani, Dayaram சஹானின்னு சொல்லிட்டு ஒருத்தர். இந்த சஹானி, இந்த தயாராம் என்ன பண்றாரு அப்படின்னா ஹரப்பாவை அவரு ஆராய்ச்சி பண்றாரு, ஹரப்பா நகரத்தை ஆராய்ச்சி பண்றாரு. இது எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? பஞ்சாப். இங்க பஞ்சாப்னா பழைய பஞ்சாப், அதாவது பாகிஸ்தான்ல தான் இதுவும் இருக்குது, இதுவும் பாகிஸ்தான்ல தான் இருக்குது. சரி, இந்த பழைய பஞ்சாப்னு சொல்லக்கூடிய அந்த மாகாணம், அதுல குறிப்பா எந்த மாவட்டம் அப்படின்னு கேட்கும்போது மாண்ட்கோமரி.
மாண்ட் கோமரின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்துல தான் ஹரப்பான்ற ஒரு நகரம் இருக்குன்னு சொல்லிட்டு இவரு இதை வந்து ஆராய்ச்சி பண்ணவர். அப்போ இந்த மொஹஞ்சதாராவுக்கும் அதே சமயம் ஹரப்பாவுக்கும் இடையே ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி தான் அந்த மண்பாண்டங்களை கம்பேர் பண்ணாரு சொன்னோம் இல்லையா? அந்த மண்பாண்டங்கள் இதை வந்து சொன்னது யாரு அப்படின்னு கேட்டாதான் இங்கதான் வந்து ஜான் மார்ஷல்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இவர் தான் இவங்களுக்கு பின்னாடி 1924ல அந்த ASI உடைய டைரக்டரா வந்திருக்கிறாருன்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். ஜான் மார்ஷல் வந்து இத உறுதி செய்யறாரு, ரெண்டுத்துக்கும் இடையே ஒரு இருக்கு கனெக்ஷன் இருக்குன்றத உறுதி செஞ்சவர் தான் இவரு. இப்போ 1940ல பாத்தீங்கன்னா வீலர்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆராய்ச்சி பண்றார். அந்த வீலர் REM வீலர்னு சொல்லிட்டு இவரும் ஆராய்ச்சி பண்றாரு. இந்த 1900 அப்படின்னு வரும்போதே அதுல கொஞ்சம் பேர் வந்துட்டாங்களா? 24 ஜான் மார்ஷலா, அதுல 40ல வீலர்னு சொல்லி சொல்றோமா? இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமா இருங்க. ஜான் மார்ஷல், இது வந்து வீலர். இந்த வீலர்லாம் பாத்தீங்கன்னா அந்த 11th ஸ்டாண்டர்ட்ல தான் இருக்கும். உங்களுக்கு 6th ஸ்டாண்டர்ட்ல ஜான் மார்ஷல் கொடுத்துருப்பாங்க. ஆனா இதெல்லாம் பாத்தீங்கன்னா 11th standard புக்ல இருக்கு பாருங்க. எல்லாமே ஸ்கூல் புக்கு கம்பேர் பண்ணி தான் நான் நடத்திட்டு இருக்கேன். சரி, REM wheeler 1940. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் 1950க்கு பிறகும் பாத்தீங்கன்னா நிறைய ஆராய்ச்சிகள் இந்த மாதிரி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. கன்க்ளூஷனுக்கு வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகம் என்பது பாத்தீங்கன்னா ஒரு இப்படி பிரிச்சுக்கிறாங்க, 4 திசைக்காக பிரிக்கிறாங்க. ஒண்ணு கிழக்கு, இன்னொன்னு மேற்கு, இன்னொன்னு தெற்கு, இன்னொன்னு வடக்குன்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. இதுல ஆல்ரெடி நீங்க படிச்சிருப்பீங்க ஷார்ட்ஸ்ல கூட. பாருங்க, கிழக்கு தெற்கு, இதை முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த கிழக்கும் தெற்கும் எடுத்துட்டீங்கன்னா இந்தியாக்குள்ள வருது. அப்ப இந்தியாக்குள்ள அப்படின்னு வரும்போது அதை கண்டிப்பா நம்ம கவனிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். சரியா? அடுத்து தெற்குல வந்து என்ன வருது? தைமாபாத். கிழக்குல வந்து ஆலம்கீர்பூர். இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஆலம் கிர்பூர் இது எங்க சார்? இந்தியாவுல குறிப்பா அந்த மாநிலம் கேட்பாங்க, அது பாத்தீங்கன்னா உத்தர பிரதேசம். இதையும் தெரிஞ்சுக்கிடுங்க. அடுத்து தென்னிந்தியாவுல தெற்கு சைடு சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய தெற்கு சைடு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா தைமா பாத்ன்னு நம்ம அதை சொல்றோம். இந்த தைமாபாத் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலம் நம்ம படிச்சிருக்கீங்களா? அந்த மகாராஷ்டிரா மாநிலத்தை தான் இங்க தெற்கு பகுதியா தென் பாயிண்டா வைக்கிறாங்க. சரி, அப்படியே இங்க பாருங்க, கிழக்கு இருக்கா? கிழக்குக்கு அப்படியே ஆப்போசிட் வந்து என்ன இருக்கு? மேற்கு. இது வந்து சுட்கா ஜெண்டர்னு சொல்லுவாங்க. சுட்கா ஜெண்டர். இந்த பகுதி எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தான்ல இருக்கு. அதுவும் குறிப்பா சொல்லணும், பாகிஸ்தான் மட்டும் சொல்லக்கூடாது, பாகிஸ்தான், ஈரான், அதனுடைய பார்டர் இருக்கு இல்லையா, அந்த எல்லை பகுதியில் அமைந்துள்ளதுதான் இந்த சுட்கா ஜெண்டர்னு சொல்லி சொல்லணும். இப்போ வடக்கு பகுதி, வடக்கு பாயிண்ட் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லாவே தெரியும், இதுதான் வந்து ஆப்கானிஸ்தான்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இதுக்கு பேர் என்ன? ஷார்டு கை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஷார்டு கை தான் வடக்கு பகுதியாக சொல்லப்படுது. இந்த மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மைய பகுதியாக எது அறியப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மைய பகுதி வந்து பாகிஸ்தானுடைய சில பகுதிகளும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில பகுதிகளும் அறியப்படுகிறது. அந்த இந்தியாவில குறிப்பிட்டு சொல்லுங்க சார் அந்த மைய பகுதி அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு 3 அந்த மாநிலங்கள் மட்டும் இங்க வரணும். எது எது வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு ராஜஸ்தான் இருக்கா, ராஜஸ்தானுக்கு கீழே அதை ஒட்டி இருக்கிறது எது? குஜராத். அப்ப குஜராத்தும் வந்துடுச்சு. ராஜஸ்தானுக்கு மேல ஹரியானா. அப்ப இந்த 3 விஷயமும் வருது. அதே போல பாகிஸ்தான்ல சில விஷயங்களும் சேர்ந்து இந்த மைய பகுதியாக நம்ம அதை சொல்றோம். காலம் பார்க்க போறோம். இந்த காலம் பல்வேறு காலகட்டமாக பல்வேறு வகையாக பிரிச்சு பிரிச்சு சொல்றாங்க. ஆனா நமக்கு C14 carbon கணக்கெடுப்பு படி, கதிரியக்க கார்பன் படி சொல்லணும் அப்படின்னா 3300. அடுத்து 1900, சரியா, 1900 நம்ம சொல்லுவோம். இது எல்லாமே கிமுல சொல்லக்கூடியது, பிசில எடுத்துக்கணும். இது வந்து கதிரியக்க கார்பன் படி. இதுவே 1931ல ஜான் மார்ஷல்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த ஜான் மார்ஷல் என்ன சொல்றாரு அப்படின்னா 3250ன்னு சொல்றாரு. அதுல இருந்து 2750ன்னு சொல்றாரு. இது கிட்டத்தட்ட சென்டர் பாயிண்ட் பாருங்க, 3000 நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க வந்து பிளஸ் 215, இது மைனஸ் 215 போட்டீங்கன்னா இது வந்துரும், இந்த காலக்கடப்பு வந்துரும். கிமுல தான் சொல்லணும், எல்லாமே பிசி தான். ஜான் மார்ஷல் 1924ல எல்லாம் பாத்தீங்கன்னா அவரு ASI, அதுக்கு வந்து survey of India, archaeological survey of இந்தியாவுடைய டைரக்டரா வந்தாருன்னு சொல்லி நமக்கு தெரியும். சரி, ஆனா 1931ல தான் இந்த காலத்தை கணிச்சு சொல்லியிருக்காப்ல. அடுத்ததா 1956. இந்த 56ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போர் சர்வ்ஸ், அவர் பேர் என்ன, போர் சர்வ்ஸ்ன்னு சொல்லிட்டு இவர் சொல்றார். இந்த போர் சர்வ்ஸ் என்ன சொல்றார் சார், காலங்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா இங்க 2000 எப்படி ரவுண்டா எடுத்துக்கோங்க, 2000. இந்த 2000ல இருந்து 1500 வரைக்கும்னு சொல்லி சொல்றார். இதுவும் டிஃபரன்ஸ் என்னங்கன்னு கேட்கும்போது ஒரு 500 வருடம் தான் டிஃபரன்ஸ். ஜான் மார்ஷல் சொன்னதும் எத்தனை வருடம் டிஃபரன்ஸ்ன்னு கேட்டா அதே 500 வருடம் தான் டிஃபரன்ஸ். அந்த மாதிரிதான் வருது. ஆனா காலம் வந்து வேறையா இருக்கு. அடுத்தது 1964ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அகர்வால்.
இவர் வந்து அகர்வால் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா 2300ங்கிறார். 2300ங்கிறார். அதுல இருந்து 1750 வரைக்கும்னு சொல்லி இவரு ஒரு காலத்தை சொல்றாரு. அப்ப ஒவ்வொன்றும் பாருங்க ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குதா? இப்ப நமக்கு மேக்சிமம் கார்பன் கணக்கெடுப்பு தான் மேக்சிமம் வந்து கேள்வி கேட்க வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் இந்த காலமெல்லாம் ஜான் மார்ஷல் சொல்றதோ, போசோ சொல்றதோ, அகர்வால் சொல்றதோ இதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாக்க ஓல்டு புக்கு எத்திக்ஸ்ல இருக்கு, அதுல தெரிஞ்சுக்கோங்க. சரியா? இத ஒருவேளை வந்து மேட்ச் ஃபாலோயிங்ல கொடுக்க கூட வாய்ப்புகள் இருக்கு. சிந்து சமவெளி மக்களை பத்தி சில விஷயங்கள் சொல்றாங்க. இவங்க திராவிடர்களா அல்லது வந்து சுமேரியர்களா இல்ல யாரு அப்படிங்கிற மாதிரி கம்பாரிசன் சில அறிஞர்கள் சொல்றாங்க, அதை பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் ஜான் மார்ஷல் இருக்கார் இல்லையா, ஜான் மார்ஷல் இவர் என்ன சொல்றாருன்னா, அல்ல, என்ன அல்ல, ஆரியர்கள் அல்ல என்பதை ஆதாரத்தோட சொல்றாரு. சரியா? ஆதாரத்துடன் சொன்னாரு ஜான் மார்ஷல். அப்போ வேற யாரா இருக்க முடியும் அப்படின்னு கேட்டா திராவிடர்களா இருக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த யார் சொல்றா? ஜான் மார்ஷல் சொல்றார். அடுத்ததா பாத்தீங்கன்னா மார்டிமர் வீலர்னு ஒருத்தர், மார்டிமர் வீலர். இந்த மார்டிமர் வீலர் என்ன பண்றாரு அப்படின்னா, இவரும் அவங்கள வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திராவிடர்கள் அதாவது ஆரியர்களுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி? ஆரியர்களின் வருகைக்கு முன்பே, ஆரியர் வருகைக்கு முன்பே, அவங்களுக்கு முன்பே இவங்க வளர்ந்து உச்ச நிலையை அடைந்தவங்கன்னு சொல்லி சொல்றார். வளர்ந்து உச்சநிலை அடைந்தவங்க தான் சிந்து சமவெளி மக்கள் அப்படின்னு சொல்லி மார்டிமர் வீலர் சொல்றாரு. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? அத சிந்து சமவெளி மக்கள் ஒரு ஆரியர்கள் இல்லைங்கிற விஷயம் நமக்கு ப்ரூஃப் ஆகுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 பேர் வருவாங்க. அதுல பார்க்கும்போது சில்டே, என்ன சில்டே? கார்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர பேர் வந்து கார்டன் சில்டே. இந்த சில்டே என்ன சொல்றாரு அப்படின்னா சுமேரியர்கள்னு சொல்லி சொல்றாரு. சுமேரியர்கள், இந்த சுமேரியர்கள் தான் அப்படின்னா இந்த சுமேரியர்கள்ங்கிறவங்க மேக்சிமம் எங்க இருப்பாங்க அவங்க? அந்த நம்ம படிச்சிருக்கோம் மெசோபடோமியா அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா, அங்க இருக்கவங்கள தானே நம்ம வந்து சுமேரிய வம்சம் பேரரசு அப்படின்லாம் படிக்கிறோம், அவங்களா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கார்டன் சில்டே வந்து சொல்றாரு. அடுத்தது ரக்கல் தாஸ் பேனர் ஜி, அதாவது ரக்கல் தாஸ் பானர்ஜின்னு சொல்லி சொல்றோம். இந்த இவர் என்ன சொல்றாரு, தாஸ் என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து திராவிடர் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. திராவிடர் தான் சொல்லி சொல்றாரு. அடுத்ததா இவர் தான் தெரிஞ்சுக்கணும், டாக்டர், அது டாக்டர் குகா. இந்த குகா என்ன சொல்றாப்புல, கூகா என்ன சொல்றாப்புலன்னா பல இனத்தையும் சேர்ந்தவர்கள்னு சொல்லிட்டார். பல இனத்தையும் சேர்ந்தவர்கள்னு சொல்லி டாக்டர் குஹா வந்து சொல்றார். இதுல பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கருத்து என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜான் மார்ஷல் சொல்ற மாதிரி அவங்க எல்லாருமே வந்து ஒரு திராவிடர்களாக இருக்கக்கூடும் என்பதுதான் வந்து பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கருத்து. அதாவது இங்க இல்லாத இவங்களை இல்லாமல் இன்னும் சில ஆராய்ச்சியாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க நிறைய பேர் அறிஞர்கள் சொல்றது என்னவா இருக்கு அப்படின்னாக்க திராவிடர்கள் என்ற விஷயத்தை தான் இங்க சொல்றாங்க. சிந்து சமவெளி நாகரிகம் எப்படி பரவி இருந்தது அதை பத்தி இங்க கொடுத்திருக்கிறாங்க. கால வரையறை பாருங்க, புவி எல்லை தெற்கு ஆசியாவுல இருக்கு. அதே போல காலப்பகுதி வெண்கல காலம் அப்படின்னு சொல்லுவோம் சிந்து சமவெளி காலத்தை. காலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 3300ல இருந்து 1900, இது கி மூல சொல்லணும். இது கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறைப்படி இது சொல்லப்படுது. அடுத்ததா அதனுடைய பரப்பு எவ்வளோ அப்படின்னு கேட்கும்போது 13 லட்சம் சதுர கிலோமீட்டர்னு சொல்றோம். உங்களுக்கு 11th புக்ல வந்து 15 லட்சம் சதுர கிலோமீட்டர்னு கூட அதை கொடுத்திருப்பாங்க. அதாவது 1.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. சரி, நகரங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சிந்து சமவெளியில முக்கியமா 6 பெரிய நகரங்கள் என்று சொல்லப்படுது. அப்ப இந்த சிந்து சமவெளி நாகரிகத்துல கிராமமே இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா நகர நாகரிகம் தான் சிந்து சமவெளி நாகரிகம் என்பது. ஆனா கிராமங்களும் அங்க காணப்பட்டது. அதாவது 200க்கும் மேற்பட்ட கிராமங்கள் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்துல காணப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. வெண்கல காலம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலம். அப்ப சிந்து சமவெளி மக்கள் வெண்கலத்தாலான பொருட்களை வந்து அதிகமா பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஹரப்பா நாகரிகத்தினுடைய அந்த நகரங்கள் கொடுத்திருக்காங்க. மொகஞ்சதாரோ இங்க இருக்கா பாத்துக்கோங்க. ஹரப்பா இங்க இருக்கு. ஹரப்பாவுக்கும் மொகஞ்சதாரோவுக்குமே வந்து பல டிஸ்டன்ஸ் இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடியதுதான். சரி, அடுத்தது அம்ரி. இந்த மொகஞ்சதாரோவுக்கு கீழே வந்து அம்ரி, கோட்டிஜி போன்றதெல்லாம் இருக்குது. அடுத்ததான் இங்க பாருங்க, கன்வேரி வாலா, காளிபங்கன், இதெல்லாம் வந்து ராஜஸ்தான் சைட்ல பாத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவுல இருக்கிறது குறிப்பிட்டு நம்ம சொல்லலாம். அதே போல இது குஜராத்ல இருக்கக்கூடிய தோலவிரா, லோத்தல், சுரகோட்டா, இந்த மூணுமே வரும் இந்தியாவுல குஜராத்ல நம்ம சொல்லுவோம். இந்த காளிபங்கன் வருது. இந்த ராகி கிர்கி ஹரியானான்னு படிச்சிருக்கீங்க இந்தியாவுல. அதே போல மிட்டத்தாய் இதுவும் இருக்கு பாத்தீங்களா, இந்தியாவுல தான் இருக்கு. இங்க மந்தா அப்படின்ற ஒரு பிளேஸ் வந்து பாகிஸ்தான்ல கொடுத்திருக்காங்க பாருங்க. இந்த ஹரப்பா நாகரிகத்தை வந்து மொத்தமா 3 படிநிலையா இங்க பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து தொடக்கம், எப்பவுமே ஒரு தொடக்கம் இருக்கும். அந்த தொடக்கம் வந்து முதிர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பிற்காலம் அப்படின்னு சொல்லுவோம்னா அதுதான் வந்து அழிவு காலம்னு நம்ம சொல்லுவோம். இவ்வளவுதான்.
முடிவு காலம்னு கூட அதை நம்ம பிற்காலத்தை சொல்லலாம். முடிவு, அப்ப தொடக்கம், முதிர்ச்சி அடையுது, அப்புறம் முடிவடையுதுன்னு அர்த்தம். இந்த மூன்று காலத்தை இங்க கொடுத்துருக்காங்க. தொடக்க காலம் எப்போது தொடங்குதுன்னா, இப்ப கார்பன் கணிப்பு முறைப்படி நம்ம போயிடுவோம். 3300ல இருந்து 1900 வரைக்கும் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அதைத்தான் இங்க கொடுத்துருக்குறாங்க. இதுல பாருங்க, 3000ன்னு சொல்லியிருக்காங்களா? 3000ல இருந்து 2600 வரைக்கும் சொல்லி எடுத்துக்கப்படுது. அதுதான் தொடக்க காலம். முதிர்ச்சி அடைகிறது எப்போனா 2600ல இருந்து 1900 வரைக்கும் இது வந்து முதிர்ச்சி அடையுதுன்னு சொல்லி சொல்லப்படுது. இது எல்லாமே கீ மூல தான் நீங்க வாட்ச் பண்ணணும். அடுத்து பிற்கால ஹரப்பா என்பதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது 1900ல இருந்து 1700ன்னு அர்த்தம். ஏன்னா இந்த 1700லலாம் இது வந்து வீழ்ச்சி அடைந்த ஆரம்பிச்சிடுச்சுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி மூன்று விதமாக நீங்க ஹரப்பா பண்பாட்டை வந்து மூன்று படிநிலையாக நம்ம காலவரிசைப்படுத்தி நம்ம அதை பிரிச்சுக்கணும். இந்த நகர பண்பாட்டினுடைய கூறுகள் முதிர்ச்சி அடைந்த ஒரு காலம் அப்படின்னு சொன்னா அந்த முதிர்ச்சி அடைந்த காலம் தான் 2600ல இருந்து 1900.